எல்லாருக்கும் காலை வணக்கமுங்க. புதன்கிழமை காலையில் விடிஞ்சிருச்சு. என் புண்ணியவாளன் சீமாந்தேன் தினமும் பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு கொண்டு போய் விட்டுட்டு வருவார். ஒரு பிள்ளைய வேனில் ஏற்றுருவோம், ஒரு பையன் சைக்கிளில் போயிடுவேன். கடைசி நண்டு மட்டும் பார்த்துக்கோங்க, இன்னும் சின்ன பிள்ளையா இருக்குது, அது தனியாக போக தெரியாதுன்ட்டு ஆள் கொண்டு போய் விட்டுட்டு வருவாருங்க. நான் போய் சாயந்தரமாக போய் பிள்ளைய கொண்டு வந்து கூட்டிகிட்டு வந்து வீட்டில் விட்டுவிட்டு வடை கடையை போடுவேன். இது ரெகுலராக நடக்கிறது. ஆனால் இன்றைக்கி என்னடாண்டா, எங்கள் வீட்டுக்காருக்கு 6 மணி வேலைன்ட்டாங்க. 6 மணிக்கே வேலைக்கு வாங்கன்னு சொன்னதுனால எங்கள் வீட்டுக்காரர் அதிகாலை 6 மணிக்கே எழுந்திரிச்சு, ஏ பானு நான் போயிட்டு வரேன், பிள்ளைகளை கிளப்பி கரெக்டாக பள்ளிக்கூடத்தில் விட்டுட்டின்ட்டு ஓடிட்டார். ஏண்டா என் வீட்டுக்காரர் வந்து நல்லா பொறுப்பாக பிள்ளைகளை கரெக்டாக கூட்டிகிட்டு போயிடுவார். நான் வீட்டு வேலைகளை கிளியராக முடிச்சு வைப்பேன். ஆனாலும் இது ஒரு எக்ஸ்ட்ரா வேலையாகி போச்சு இன்றைக்கி பார்த்துக்கோங்க. சரி, நம்மளும் அந்த பொறுப்பை ஏற்று நடக்கிறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. நம்ம வீட்டுக்காரர் நம்மளுக்கு தானே உழைக்க போயிருக்காரு, என்னங்க நான் சொல்கிறது? அப்படி யோசனை பண்ணி என் பிள்ளைய நல்லபடியாக ஒரு பிள்ளைய வேனில் ஏற்றி விட்டு, ஒரு வயலை சைக்கிளில் அனுப்பி விட்டுவிட்டு, கடைசி குட்டி நண்டை மட்டும் கூட்டிக்கிட்டு ஆட்டோ ஏறிடுவோம் ஆட்டோ ஏறிடுவோம்டுச்சு. நான் சொல்லிவிட்டேன், அடியே ஆட்டோ இங்கேருந்து போக 20, அங்கேருந்து வர 20, கவர்மெண்ட்டு இன்னும் கொஞ்ச நாளையில் பிரி பஸ்ஸை நிப்பாட்டி போகிறோம், இப்போத்தான் போய்கிட்டு இருக்கு, போகையிலே சலுகையை பயன்படுத்திக்கிறணும், மானசா அம்மா கூட வா அப்படின்னு கூட்டிக்கிட்டே போனேங்க. என் மக வர்ற வழியிலே சொல்லிக்கிட்டே வரா, கூட்டமாக இருந்தால் நான் ஏற மாட்டேன், கூட்டமாக இருந்தால் நான் ஏற மாட்டேன்னுக்கிட்டே வந்தா. ஏன்னு கேளுங்க, காலையில் பார்த்துக்கோங்க, நிறைய பள்ளிக்கூடத்து பிள்ளைகள்லேருந்து வேலைக்கு போகிற தாய்மார்கள், மில்லுகளுக்கும் ரைஸ் மில்லுகளுக்கு இதுகளுக்கெல்லாம் வேலைக்கு போகிற தாய்மார்கள் பூரா ஏறுவாங்க பார்த்துக்கோங்க. அதனால கூட்டத்தை பார்த்து பயந்துக்கிட்டு வரமாட்டேன்டா. சரிடி, கூட்டம் இருந்தால் ஏற வேணாம், கூட்டம் இல்லைன்னா ஏறிடுவோம் சரியா அப்படின்ட்டு. நான் ரொம்ப நேரம் பஸ் ஸ்டாண்ட்லேயும் இருக்க மாட்டேன், எனக்கு சீக்கிரமாக நீ ஆட்டோவில் ஏற்றிடணும் அப்படின்டா. சரின்ட்டு எல்லா கட்டுப்பாடுகளையும் சொல்லிக்கிட்டே சரி சரி வாண்டு கூட்டிக்கிட்டு பஸ் ஸ்டாண்டே போயிட்டேங்க. கொஞ்சம் தூரம் தான், வீட்டிலேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து வந்தால் பஸ் ஸ்டாண்டு பார்த்துக்குங்க. ஆனால் சில பேர் இதெல்லாம் யோசிக்க மாட்டாங்க. டக்குன்னு ஆட்டோவில் ஏறி என்னத்தை போய் இந்த பஸ்ஸில் ஏறிக்கிட்டு கூட்டமாக இருக்கும் என்னத்துக்குண்டு. இது எங்கள் பூக்காராக்கா, தினமும் இந்த கடையில் தான் பூ வாங்குவேன் பார்த்துக்குங்க. வெள்ளி செவ்வாய்க்கு நல்லா பூ நல்லா நிறைய கொடுப்பாங்க, நல்லா அளவு நல்லா நிறைய பெருசாக அளப்பாங்க. அதுவும் இல்லாமல் காசு கம்மியாக, ஒரு முழம் 15 ரூபா தான் பார்த்துக்கோங்க. நல்ல மனுஷி, நல்லா பேசுவாங்க, வெகுளியானவங்க என்னைய மாதிரியே நல்ல மனுஷன். நல்லா ரொம்ப அதிகமாக யார்கிட்டையும் ரொம்ப பழக்கம் வச்சுக்கிற மாட்டேவங்க. போகையில் வரையில பேசிக்கிறதோட சரி. அக்காட்ட கேட்டேன் பஸ்ஸு எந்நேரம் வரும்ட்டு, உள்ளே போயிருக்குமா இப்போ வந்துக்கிட்டு இருக்க நேரம் தாண்டாக. அவங்க சொன்னது மாதிரியே நம்ம கவர்மெண்ட் பஸ்ஸு கரெக்டாக வந்து நின்றுச்சு. பார்த்தா கூட்டம் இல்லை, எல்லாரும் இறங்குனாங்க. பரவாயில்லையே எல்லாரும் இறங்குறாங்க, நம்ம ஏறிடுவோம் மனசா அப்படின்ட்டேன். தலையசச்சா சரின்னு மேலே ஏறி போய் பஸ்ஸில் போய் கரெக்டாக பார்த்துங்க, நண்டுக்கு ஒரு சீட்டு, எனக்கு ஒரு சீட்டு, தனித்தனி சீட்டு பார்த்துக்கோங்க. அவருக்கு ஒரு தனியாக ஒரு சீட்டு கிடச்சி போச்சு. அதோட என்ன, நண்டுக்கு ஒரே குஷி. ஏன்னா கூட்டத்தை பார்த்தாத்தான் கொஞ்சம் மிரளும், இல்லை இறங்கவே மாட்டேன்றோம் பார்த்தீங்களா. அப்படியே பார்த்துக்கோங்க, பஸ்ஸில் ஏறி உக்காந்துட்டோமுங்க. கூட்டமே இல்லை. எல்லா ஏங்க நான் கஷ்டப்பட்டு உழைக்கிறேன்னு சொல்கிறாங்க, அதெல்லாம் தப்புங்க. நான் உழைக்கிறத விட என்னைய விட குடும்பத்தை தானாக ஒரு பொம்பளையாக நின்று வழி நடத்துகிறவங்க தான் ரொம்ப பேர் இருக்காதுங்க. இந்த பார்த்தீங்களா, அதிகாலையிலே அம்புட்டு பேரும் லஞ்சு கூடையை கட்டிக்கிட்டு வேலைக்கு கிளம்பி நிறைய பேர் இதில் வேலைக்கு போகிறவங்க தான் ஏறி வாராக பார்த்துக்கோங்க. இந்த பார்த்தீங்களா, நண்டுக்கு தனியாக சீட்டு போட்டு எப்படி குஷியாக உட்காந்துருக்குண்டு. தனி சீட்டு கிடத்தோம்னா ஒரே குஷி. இந்த பாருங்க, இந்த போகிறவங்க ஊரா வேலைக்கு அவங்க வேலைக்கு போகிறவங்க. பெரிய பஸ் வந்து யாருக்கு உதவிகரமாக இருக்கோ இல்லையோ, ஆனால் வேலை வெட்டிக்கு போகிறவங்களுக்கு, என்னைய மாதிரி பள்ளிக்கூடம் கூப்பிட போகிறவங்களுக்கு கொஞ்சம் உதவியாகத்தே இருக்குது. உதவியாக இருக்கிறத இருக்குன்னு ஒத்துக்கிறணும்ல. ஆனால் நிறைய பேர் சொல்கிறது என்ன, இதனால என்ன பயனு, இதனால என்ன பயனு அப்படின்டுவாங்க. வீட்டுக்குள்ளே கிடக்கிறவங்களுக்கு பயன் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் வேலை வெட்டிக்கு போகிறவங்களுக்கும் இந்த மாதிரி அன்னாடமாக பிள்ளைகளை கூப்பிட்ற பள்ளிக்கூடம் போகிறவங்களுக்கு, இந்த அங்களை மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு பிரயோஜனமாகத்தான் இருக்குது. அது தெரியாது. சொன்னோம்னா அந்த கட்சிக்கு சப்போர்ட் பண்ணுறேன், இந்த கட்சிக்கு சப்போர்ட் பண்ணுறேன்ட்டு ஏதாச்சும் ஒரு நாலஞ்சு அந்நிய வெளியே வந்துடுவாங்க. அப்படியே பார்த்துக்கோங்க, பஸ்ஸில் இருந்து இறங்கி பள்ளிக்கூடத்தில் பிள்ளையை கொண்டு போய் விட்டுருவோம்ட்டு வேகமாக வா மனசான்னு கூட்டிக்கிட்டு போனேன். அங்கே ப்ரேயர் நடந்துக்கிட்டு இருந்துச்சு வச்சுங்க. அதுக்கு முன்னாடி எனக்கு ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்கலையே அம்மாண்டா. ஐயா, வீடியோ எடுக்கிற கவனத்தில் ஸ்நாக்ஸ் வாங்கலையா மனசா, வாடா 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 அப்படின்னு கடைக்கு போனேன். அங்கே போனால் அவங்க 50 ரூபாண்டாங்க. 50 ரூபாய்க்கு சில்லறை இல்லைன்ட்டாங்க. சரின்னு ஒரு 10 ரூபாய்க்கு ஒரு கேக்கை வாங்கி கொடுத்துட்டு சாயந்தரம் வந்து தட்ட மாட்டேன் சரின்ட்டாங்க. சரின்ட்டு சாயந்தரமாக கொண்டு போய் அவங்ககிட்ட கரெக்டாக கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் வெளியிலே வெயிட் பண்ணோம், ஏன்னா ப்ரேயர் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் சரின்ட்டு ப்ரேயர்லாம் முடிஞ்சிச்சு. சரி மனசா போயிட்டு வரியா அப்படின்ட்டு என் மக கையில் பேக்கை கொடுத்து அனுப்பிட்டு வீட்டுக்கு வந்துட்டேங்க. இப்போ எதுக்கு இதை நான் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பொம்பளைய அன்றாட ஒரு ஒரு வீட்லேயும் நடக்கிறது தாங்க. எல்லார் வீட்லேயுமே காலையில் அதிகாலை எழுந்திரிச்சு தன் பிள்ளைகளை பள்ளிக்கூடம் அனுப்புறது, அதில் படிக்க வைக்கிறது அப்படின்ட்டு நிறைய பெண்களுக்கு வேலை இருக்கும். ஆனால் வேலை வெட்டி இதுக்கப்புறம் பாருங்கள், வீட்டில் போயிட்டு நான் பாத்திரம் பண்டம்லாம் விளக்கி போட்டுவிட்டு வீடு வாசலாம் தொடச்சி விட்டுவிட்டு சமோசாவுக்கு ரெடி பண்ணி அப்படியே போய் சுட்டு என்னென்ன வேலை பார்க்குறேன்னு தெரியுமா? ஆனால் வேலையே இல்லாமல் சும்மா இருக்க சும்மா இருக்கேன்னு பேச வந்துடுவாங்க. பொம்பளைகளுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு என்னை விட உழைக்கிறவங்க இருக்காங்க. என்னை மாதிரி உழைக்கிற வர்க்கங்கள்லாம் இதில் பார்க்குறேன்டா லைக் பண்ணுங்கள். பொம்பளைங்க வீட்டில் ஒரு பெரிய தூணுங்க. ஆம்பளை இல்லாமல் கூட குடும்பத்தை ஓட்டிடலாமுங்க. ஆனால் ஒரு பொண்ணு இல்லாமல் ஒரு குடும்பத்தை ஓட்டுறது சாதாரணம் இல்லைங்க. அது நடைமுறையிலையும் சாத்தியமே ஆகாதுங்க. அந்த அளவுக்கு குடும்பத்துக்கு மெயினான ஒரு இதுண்டா அது பொம்பளை தாங்க. அப்படியான ஒரு பதவியில் இருக்கிற என்னோட தாய் குழந்தை ஊரை எனக்கு லைக் பண்ணுங்கள். என்னைய மாதிரியே நீங்களும் நல்லபடியாக குடும்பத்தை நடத்துங்க. ஆமாம், சொல்லிவிட்டேன்.